அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது படத்தோடு உங்களெல்லாம் சந்திப்பதில் முடிகிறேன். இங்கே நான் தான் கிங்கு. இது வந்து சந்தானம் நடித்த படம். 2024 மேலே தான் வந்தது. ஆனந்தநாராயணன் வந்து இயக்கம், எழுச்சூர் அரவிந்தன். ரொம்ப ஒரு காமெடியாக இருக்கும் அந்த படம். சந்தானம், பிரியா லயானி ஹீரோயின், தம்பி ராமையா, விவேக் பிரசன்னா, பாலசரவணன், முனிஷ்காந்த், மனோபாலான்னு ஒரு பெரிய டீமு. ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்க ஒரு பொழுதுபோக்கணும்னு இந்த படத்தை பார்க்கலாம். சென்னையில் இருப்பார் சந்தானம். அப்போ வந்து அவர் கல்யாணம் பண்ணி, அவர் வந்து கொஞ்சம் 25 ரூபா கடன் இருக்கும், ஒரு ஃப்ளாட் இருக்கணும், அதுவே பெரிய ஃப்ளாட்டில் இருப்பார். கடனை தீர்க்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன் பாரு. மனோபாலா ஒரு கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே ஒரு ஜமீன்தார் தான் ராமையா. அவர் பெருசாக படாடோபமாக இருப்பார். இவர் வந்த உடனே கரகாட்டம் என்ன, பேண்டு வாத்தியம் என்ன, அது இதுன்னு சொல்லிட்டு வேட்டு பட்டாசெல்லாம் என்னன்னு அதை வச்சு இவரை கூட்டிகிட்டு போய் கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுவாங்க. பார்ப்பாங்க. பார்த்தோன்னே பொண்ணை பார்த்தோன்னே அப்போவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் பாரு. உடனே அதுக்குள்ளே அவள் பேசுகிறதுக்காக வருவா, தடுக்க வருவா. ஆனால் ஒரு கல்யாண ஹாலே காமிப்பாங்க. அங்கே போன உடனே இந்த கல்யாணத்தில் நான் ஒத்துக்காட்டி என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பார். 10 ஏழைகளை கல்யாணம் பண்ணி வைப்பான்னு சொல்லுவாங்க. பெரிய ஹாலாக இருக்கும். சரின்னு இவர் கல்யாணம் பண்ணி முடிச்சது தான் தாமதம். எல்லாரும் வந்து அந்த ஊராக இருக்க கல்யாணத்துக்கு வந்த எல்லாரும், அதுக்குள்ளே ஒரு கிழவி வேறு, தம்பி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் அவளுக்கு மொட்டை போட்டுறேன், எனக்கு மொட்டை போடுறேன்னு சொல்லிட்டு இருப்பாவ. இந்த பொண்ணை பிடிக்குதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்க. கடைசியாக பார்த்தா எல்லாரும் ஆளுக்கு ஒரு சாமான தூக்கிட்டு போவாங்க. அந்த வீடே காலியாட அந்த வீடு வேறு ஜப்திக்கு வந்துடும். அந்த பேங்க்காரங்களாம் வந்து நிற்பாங்க இங்கே. அவங்களாம் வந்து இந்த கடன் கொடுத்தவங்கன்னு சொல்லி நிற்பாங்க. இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலான் இருந்தோம். நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டோன்னா அந்த இவங்க வந்த வேன்லேன்னு அவங்க ஜமீன் வேனில் வந்து மனோபாலா ஓடி போயிடுவார். ஜமீன் வேன்லேயே இவங்க 4 பேரும் மெட்ராஸ் வந்துடுவாங்க. இவங்க ஃப்ளாட்டுக்கு வந்து இவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை கூட அவங்க அந்த இதுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க எல்லாரும், அந்த கடன் கொடுத்தவங்கெல்லாம். இங்கே வந்து இவங்க லூட்டி அடிப்பாங்க. அவங்க வீட்டில் உட்காந்துட்டு ஃப்ளாட்டில் இருக்க எல்லாருக்கும் விருந்து வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இவர் என்ன பண்ணுவார், போய் அந்த திடீர்னு குண்டு வெடிக்கிற ஒரு இது குண்டு வெடிக்கும். அப்போ அந்த குண்டு வெடிக்க காரணமானவங்களை வந்து பிடிக்கும்போது இவர் ஏதோ அதில் மாட்டிடுவார். இவங்க இதில் வந்து ஒருத்தர் வந்து இப்போ இவங்களுடைய ஹெட்டாக ஒருத்தர், இவர் மேட்ரிமோனியில் தான் ஒர்க் பண்ணுவார். அதில் வந்து அவர் இந்த விவேக் பிரசன்னான்னு நினைக்கிறேன். அவர் வந்து பாலசரவணா விவேக் பிரசன்னா தெரில, ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார். பாதி படத்துக்கு மேலே அவர் வந்து இந்த இறந்து போன மாதிரி ஆயிடுவார். இவங்க வீட்டுக்கு வருவார். ஒரு இடத்துல சுவிட்சு வந்து இது ஷாக் அடிக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, முதல்ல போய் தம்பி ராமையா ஷாக் அடிப்பார். அப்புறம் பையன் ஷாக் அடித்து விழுவான் இந்த பாத்ரூம் சுவிட்சை தொட்டோன்னே. அதே இடத்துல இவங்க பாஸ் ஒருத்தன் வந்து அவனும் பாஸ்கின்னு பேர் படத்தில், அவனும் தொட்டு ஷாக் அடித்து விழுந்த உடனே படார் விழுந்து இறந்துருவான். பார்க்க போனால் ஆக்சுவலாக அவன் வந்து ஒரு தீவிரவாதி. அதே மாதிரி இருப்பான் அவங்களுடைய பாஸ்கின்றவன். இதில் லொள்ளுசபா ஆக்டர்ஸ் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, சுவாமிநாதன், சேஷன் எல்லாருமே.
சேஷு அவர் இப்போ இல்லை, நல்லா நடிச்சிருந்தார். கடைசியாக போய் இந்த மாதிரி ஒரு சேசிங்கில் போகும்பொழுது நிறைய இடங்கள்ல வசனம் காலிங் பெல் அடிக்கும்போது உள்ள சத்தம் கேட்கும். ஒரு பாட்டி காலிங் பெல் அடிச்சா சத்தம் நீங்கள் காலிங் பெல் அடிச்சதே வீடு பூரா கேட்குது அப்படிம்பாரு அந்த பையன், அந்த ஜமீனோட பையன். அது மாதிரி இந்த நடுவில் வந்து ரெண்டு பேரும் அந்த டெட் பாடியை கொண்டு எப்படி மாற்றுற, அதுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், தீவிரவாதியை பிடிச்சான்னு சொல்லுவாங்க, உயிரோடையோ இதுவோடையோ செத்தவனையோ. அதுக்கு முன்னாடி முனிஷ்காந்துட்ட வந்து அந்த இவங்க தெரிஞ்ச ஒரு பெண் வந்து என்ன பண்ணுவா, அங்கே அந்த பில்டிங்கில் இருப்பாள். அவள் என்ன பண்ணுவா, அவன்கிட்ட அந்த பாடியை கடத்த கொண்டு போய் கொடுத்து இது பண்ண சொல்லிடுவா, மார்ச்சுவரியில் வைக்க சொல்லிடுவா. மார்ச்சுவரிக்கு போனோன்னே திரும்ப எடுக்கலான்னு பார்த்தா யாராலையும் இவங்க எப்படி எடுக்கிறதுன்னு பிளான்லாம் பண்ணி ஏசி வர்ற இது வழியாக ட்ராக் வழியாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்குள்ளே பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஃபாரின் இது மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அந்த டாக்டர் கேட்பா, நீங்களாம் யார் ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்பா. ஃபாரின் படத்தில் அப்படி தான் நர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லி. இது மாதிரி எல்லா இடத்துலையும் வசனம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இந்த இந்த திடீர்னு அந்த இவர் இறந்த உடனே, அந்த பாஸ்கி இறந்த உடனே இந்த பெண் உள்ளே வருவா, அந்த ஹெல்ப் பண்ண வந்த பெண்ணு அவங்க ஃப்ளாட்லேயே இருக்கவ. அப்போ இவ என்ன பண்ணுவா, ஒய்ஃப் வந்து ஒரு குச்சியை தூக்கி போட்டுட்டு, நீங்கள் தான் வந்தீங்க, அவர் கட்டையால் அடிச்சிங்க, அவர் இறந்துட்டார் அப்படிம்பா. என்னது இது, இது குடும்பமே பெரிய இதுவாக இருக்கும் போல் இருக்கே அப்படின்னோடனே அவன் அப்போ தான் சொல்லுவார் சந்தானம் வந்து எனக்கே இப்போ தான் தெரியுதுன்னு பொண்டாட்டியை பார்த்து பயப்படுவான். அவ்வளவு இது கெடியாக இருப்பா அவள். நல்லா பிரியாலையா நல்லா, ஆனால் பவ்யமாக இருப்பாள். நான் சொல்லுவான், நீங்கள் நல்லா பொய் சொல்லி நான் அனாதை தானேன்னு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டீங்கம்மா, அப்படிதான் இல்லை, நான் 3 தடவை உங்ககிட்ட சொல்ல வந்தேன் உண்மையை, நீங்கள் என்னை பேச விடலை, கல்யாணத்துக்கு போது நீங்கள் சைன் பண்ண வேண்டாம்னு தடுக்க வந்தேன், நீங்கள் கையை பிடிச்சி சைன் பண்ணிட்டீங்க அப்படிம்பா. அப்புறம் ஒய்ஃபோட ஓரளவு ஒத்துமையாயிருவான். இது மாதிரி நல்லா போயிட்டே இருக்கும்போது கடைசியாக இந்த குண்டு வைக்கிற குரூப்பை எப்படி பிடிக்கிறாங்கன்னு அந்த ஏசி வழியாக வந்து இவங்க எடுக்கிறதெல்லாம் பயங்கர காமெடியாக இருக்கும். கடைசியாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க எப்படியும். இந்த வேனில் மாற்றி மாற்றி அவரை உட்கார வச்சாந்தா அந்த பாதி படத்துக்கு மேலே அவர் வந்து அந்த பாஸ்கி வந்து இதுவாகவே ஒரு படத்தில் வந்து உடன்பாலில் இவர் சார்லி நடித்த மாதிரி இதில் பாஸ்கி வந்து இந்த இதுவாகவே நடிச்சிருப்பார். எப்படி அப்படி நடித்தாருன்னே தெரியாது, அந்த மாதிரி சிரிச்சிட்டே இருப்பார் அவர். அவரை பார்க்கும்போது நமக்கே அவர் சிரிக்கிறாரா இருக்கிற மாதிரியே இருக்கும். கூலிங் கிளாஸ்லாம் போட்டு காலில் இது டையை இது ஷூவெல்லாம் வச்சு கட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அது மாதிரி கடைசியாக போன உடனே இந்த போலீஸில் சொல்லும்போது அந்த போலீஸ் கமிஷனரே இவங்களோட தீவிரவாதிகளோட கூட்டு வச்சுக்கிட்டு இது இருப்பார். இது தெரியாமல் இவங்கெல்லாம் போய் அவர்கிட்டயே ஒப்படைக்க பார்ப்பாங்க. கடைசியாக அவரும் அந்த கேங்கில் இதில் இன்வால்வ் ஆகிருக்காருன்னு தெரிஞ்சு வேறு இடத்துல இது பண்ணி அந்த கைதியை ஒப்படைப்பாங்க. அதில் நடுவில் நிறையா வரும், ஸ்டண்ட்டெல்லாம் வரும். எல்லா இடத்துலையும் ராமையா வந்து பயங்கர, ராமையாவும் ஒரு பையனும் பயங்கர காமெடியாகவே நடந்துப்பாங்க. படம் பூரா சிரித்து சிரித்து மாளலை. அதுக்குள்ளே கடைசியாக வழக்கம் போல் சந்தானம் வந்து இந்த கேங்கோட வந்து எல்லாரையும் காப்பாற்றி ஜெயிச்சிருவார். அதில் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா சந்தானம் வந்து பேசுகிற வசனங்களும் சரி, ராமையா பேசுகிற வசனங்களும் சரி, இந்த பிரியாலயா நடிப்பு அப்போ அவ்வளோ நல்லா அவங்களுடைய சென்சிட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப நல்லா அழகாக நடிப்பாங்க. முகம் பாவனைகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கல்யாணம் ஆன புதுசில் அப்படி ரொம்ப வருத்தப்படுவாங்க, ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேடித்தனம் பண்ணும்போது நல்லா பண்ணுவாங்க. நல்ல ஒரு நல்ல ஆக்ட்ரஸ் அவங்க பிரியாலயா. நிறைய இன்னும் நல்லா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. சந்தானத்தோட ஹீரோயின்ஸில் இவங்க புதுசாக அந்த 3 பேருமே நல்லா பண்ணாங்க. லேடிஸ் 3 பேருமே எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது அவங்க நடித்ததுனா. ரொம்ப போல்டாகவும் அழகாகவும் நல்லா பண்ணாங்க. அதுமாதிரி ராமையா சான்ஸே இல்லை, அப்படி ஒரு கலக்கலாக பண்ணார். அதுமாதிரி சந்தானம் வழக்கம் போல் நல்லா பண்ணார். சரி, அந்த படத்தை பாருங்கள். அந்த முடிவில் நன்மை ஜெயிக்கும்னு காமிக்கிறாங்க. அந்த குண்டு வெடிக்கிறதுலாம் இது பண்ணி கண்டுபிடிச்சி எல்லாம் பண்ணுறாங்க. அது பஸ் ஸ்டாண்டில் போய் அவர் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி அந்த கேடியை யார் பார்த்தாங்கன்னு சொல்லி அந்த பஸ்ஸுக்குள்ளே போய் ஏறி அந்த இது பாம்பை வந்து டிஃப்யூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது படம். நிச்சயம் பாருங்கள். நன்றி.